வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் V.Palanichamy. நம்ம வந்து நிறைய கொஸ்டின்ஸ், ஒரிஜினல் கொஸ்டின்ஸோட மாடல் கேள்விகள் எந்த மாதிரி ஃபார்மில் கேள்விகள் இருக்குது, அந்த கேள்விகள் நம்ம வந்து அனலைஸ் பண்ணோம்னா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு இளைஞர்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்வையும் பார்த்துட்டு இருக்கோம். ரீசெண்டாக ஈவன் சிவில் சர்வீஸ் கொஸ்டின் பார்த்தோம். இப்போ கடந்த மாதம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான், இன்ஃபேக்ட் இருபத்தி எட்டாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற group two T N P S C group two தேர்வோட model, அந்த கொஸ்டின் என்ன மாதிரி மாடலில் வந்திருக்கு அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த எபிசோடில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது ஒரு அனலைசிஸ், கேள்வி மாதிரி பகுப்பாய்வு, இது ஒரு மாடல். ஸோ நம்ம என்ன மாதிரி மாடலில் இந்த கேள்விகள் வருது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து T N P S C group two preliminary paper ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சரிங்களா? ஸோ இதில் வரிசையன், அப்புறம் வந்து கேள்வி மாதிரி என்ன மாதிரி மாடலு, அப்புறம் அந்த மாடலில் எத்தனை கேள்வி இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நேரடி கேள்விகள், ஸ்ட்ரெயிட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்லியராக இதே குரூப் டூ அனலைஸ் பண்ணியிருக்கோம், நாற்பது கேள்விகள் இருந்திருக்கு. இப்போ அதே இது இந்த நேரடி கேள்விகள் வெறும் பதினைந்தே கேள்விகள் மட்டும்தான் பார்த்துக்கோங்க, ரைட்டா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த கேள்விகள் என்னென்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேள்வி, இந்த நேரடி கேள்வின்னு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் போய் உங்களுக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், சரிங்களா? அப்புறம் பொறுத்துக பதினோரு கேள்வி, லாஸ்ட் டைம் வந்து பதினோரு மூணு கேள்வி தான் இருந்தது. கூற்று மற்றும் காரணம், சரிங்களா? எட்டு, that is assertion reasoning. Then சரியான வாக்கியங்களை கண்டுபிடித்தல். இதுதாங்க இன்னைக்கு நிறைய, ஏன்னா நிறைய மெமரி வேணும். மூணு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த மூணு நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எது சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேட்குற கேள்வி கண்டிப்பாக ஒரு பெரிய சேலஞ்ச், சரிங்களா? அப்புறம் கால வரிசைப்படுத்துதல் அஞ்சு கேள்வி, அஞ்சு கேள்வி, it is chronology. அப்புறம் தவறான கூற்றை கண்டுபிடிக்கிறது நெகட்டிவ் ஃபார்மெட்டில், அப்படி not correct அப்படின்னு கேட்குறது. அப்புறம் சரியான பொருத்தம். இப்போ வந்து ரெண்டு மாடல் நம்ம மாடல் நான் எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுக்கு புரியும். ஸோ பொருத்தம், ஒரு சிங்கிள் பொருத்தம், அப்புறம் ரெண்டு கேள்விகள், ரெண்டு பொருத்தம். இதை நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, சரியான பொருத்தம், தவறான பொருத்தம், சரியான பொருத்தங்கள், தவறான பொருத்தங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாடலை ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். இப்போ பாருங்கள், இது வந்து சரியான பொருத்தம், இது சரியான பொருத்தங்கள், இது தவறான பொருத்தம், இது தவறான பொருத்தங்கள், சரிங்களா? இப்போ இந்த இது நாலு இதுலேயும் பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தத்தில் ஒன்று, தவறான சரியான பொருத்தங்கள்னு அஞ்சு கேள்விகள், தவறான பொருத்தம் ஒரே ஒரு கேள்வி, தவறான பொருத்தங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கேள்விகள். அப்புறம் திருக்குறள் கேள்வி ஐந்து, அப்புறம் வந்து நம்ம மென்டல் எபிலிட்டி, நம்ம இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலா, இந்த இந்த கேள்விகள் ஃபுல்லாக. ஸோ இருபத்தி ஐந்து கேள்விகள், மொத்தமாக நூறு கேள்விகள். மொத்த கேள்விகள் வந்து நூறு கேள்விகள். நமக்கு தெரியும் நூறு கேள்விகள் இந்த ஜென்ரல் நாலேஜு, அப்புறம் வந்து மீதி நூறு கேள்விகள் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் இங்கே ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு மாடலும் என்ன அப்படிங்கிற பற்றி ஒரு கேள்வியோ ரெண்டு கேள்வியோ நம்ம வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் போய் எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதனுடைய இந்த சிஸ்டம் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற நம்ம முதல்ல புரிஞ்சுக்கங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நீங்கள் பேப்பர் படிக்கையில், அதாவது ஒரு புத்தகத்தை படிக்கையிலையோ ஒரு நோட்ஸை படிக்கையிலையோ இது எந்த ஃபார்மெட்டில் இந்த கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மெமரி ரிட்டென்ஷன், மெமரி ரீகாலிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்களால் பாஸ் பண்ண முடியும், எவ்வளோ ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும், இப்படிங்கிற மாதிரி பல சேலஞ்ச் இருக்குது. அந்த சேலஞ்சை வந்து உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மில் சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இந்த அனாலிசிஸ் பார்க்கலாம். சரிங்களா? So that's very very important. Will see the question. So இந்த ஃபஸ்ட்டு ஃபார்மேட் நம்ம சொன்னது பதினஞ்சு கேள்விகள் இருக்கக்கூடிய ஃபார்மேட் இருக்கு இல்லையா? நேரடி கேள்விகள். நேரடி கேள்விகள்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு ரெண்டு கேள்வி நம்ம பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் will see the next second question. பொறுத்துக்கு அதெல்லாம் ஆர்டர் படி ஃபுல்லாகவே பார்ப்போம். இந்த சட்டத்தின் மூலம் அடிப்படை கடமைகளானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, நாற்பத்தி மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, நாற்பத்தி ஐந்தாவது அரசியலமைப்பு திட்டம் திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த சிம்பிளாக டைரக்ட் கொஸ்டின், டைரெக்டாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இது பாலிட்டியில் இருக்கக்கூடிய கேள்வி. ஓகே, அடுத்து டைரெக்டாக கேட்ட அடுத்த கேள்வி வந்து தமிழக அரசு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்தாம் தேதி வரை இவருடைய பிறந்த நாளை கொண்டாடியது. பாவேந்தர் பாரதிதாசன், பெருந்தலைவர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்கனார் அண்ட் பேரறிஞர் அண்ணா. இதுவும் டைரக்ட் கொஸ்டின். ஸோ நம்ம நார்மலாக இது வந்து விடை தெரியவில்லை அந்த கேள்வி நம்ம பார்க்குறதில்ல. ஸோ இதுதான் டைரக்ட் கொஸ்டின் மாடல். டைரக்டான ஒரு சிம்பிளான கேள்வி. மொத்தமே எத்தனை கேள்வி இருக்குது? மொத்தத்தில் பதினைந்தே கேள்விகள் தான் இருக்குது. ஓகே, ஸோ பதினைந்து கேள்வி. அடுத்த கேள்வி, அடுத்த மாடல் பார்க்குறது வந்து பொருத்துக, that is பொருத்துக. சரிங்களா? பொருத்துகை பார்ப்போம் அப்படின்ட்டு let see that. பாருங்க, பின்வருவற்றை அவற்றின் திட்டங்களுடன் பொருத்தவும். மதி பஜார், சுத்தமான எரிசக்தி, பசுமை வீடுகள், திறன் மேம்பாடு, நான் முதல்வன், வறுமை ஒழிப்பு, அஜீவிகா சுய உதவிக்குழு. இதில் இந்த உங்களுக்கு ஏபிசிடி ஏபிசின்னு லிஸ்ட் இருக்குது. ஸோ இதுதான் பொறுத்துக. ஸோ இந்த மாடல் நம்ம நார்மலாகவே ஈஸியாக நம்ம படிச்சிருப்போம், தெரியும். Okay, right, okay.
அடுத்து இதே மாதிரி கேட்ட கேள்வி வந்து புத்தகங்களையும் ஆசிரியரின் பெயரையும் சரியாக பொருத்தவும். திருக்குறள் உரைவளம் வாசே குழந்தைசாமி, திருக்குறள் நுண்பொருள் மாலை சி கீவா ஜெகநாதன், திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு காரிரத்ன கவிராயர், வாழும் வள்ளுவம் தண்டாயு தண்டபாணி தேசிகர். ஸோ இது பார்த்தீங்களா, இங்கே சாய்ஸஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் மாடல் நம்ம வந்து பொறுத்துக அப்படிங்கிறது. ரைட்டா? Okay, will see the next model. அடுத்து மூணாவது மாடல் வந்து கூற்று காரணம், அசசன் ரீசனிங் எட்டு கேள்விகள். அசசன் அண்ட் ரீசனிங் எட்டு கேள்விகள். பாருங்க, தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது. காரணம், தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாட்டு திட்டம் என்ற முதன்மை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏ சரி, ஆர் தவறு. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி, ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். ஏ தவறு, ஆர் சரி. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி, ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம் இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பியில் இருக்கிறது ஏ சாய்ஸாக இருக்கும் சில டைமில், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த டியில் இருக்கிறது வந்து பி சாய்ஸாக இருக்கும். அப்போ நம்ம வந்து கண்ணை மூடிட்டு போடக்கூடாது, நம்ம ஸ்டேட்மெண்ட்டை படித்து ஆன்சர் பண்ணணும். ஸ்டேட்மெண்ட்டை படித்து ஆன்சர் பண்ணணும். அடுத்து இன்னொரு மாடல், இது வந்து எக்கனாமிக்ஸ். இடப்பெயர்வு என்பது பிராந்தியங்கள் பிரதேசங்களுக்கு இடையே மக்கள் இடப்பெயர்வதாகும். பட் எக்கனாமிக்ஸில் எடுத்துக்கலாம், அல்ல அதே மாதிரி மைக்ரேஷன் ஜியாகிரபி எடுத்துக்கலாம். காரணம், இடப்பெயர்வு வெளிப்புறமாகவோ அல்லது சர்வ தேசமாகவோ இருக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ கா அதே மாதிரி இதில் கூற்று ஏ சரி, ஆனால் காரணம் ஆர் தவறு. கூற்று ஏ தவறு மற்றும் காரணம் ஏ சரி. கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் சரி. கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ரெண்டும் தவறு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த கேள்வி வந்து விளக்கம்னு கொடுத்துருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் விளக்கம் சொல்லவே இல்லை. விளக்கம்ங்க டீட்டெயில் கேள்வி இல்லாமல் ஆறும் சரி இதுவும் சரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுக்கணும் கேள்வியை. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்த மாடல் தான் நமக்கு வந்து பெரிய ஒரு சேலஞ்ச் உள்ளது. அடுத்தது சரியான வாக்கியங்களை கண்டுபிடித்தல். இது பதினெட்டு கேள்வி பாருங்கள். இந்த மல்டிபிள் சாய்ஸ்லேயே மென்டல் எபிலிட்டியை தாண்டி அதிகமான கேள்விகள் இருக்கிறது வந்து இந்த சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுத்தல். பார்த்தீங்களா? இதில் பதினெட்டு கேள்விகள் இருக்குது. பதினெட்டு கேள்விகள் இருக்குது. ஒரு ரெண்டு கேள்வியை பார்ப்போம். ஓகே, இதில் பாருங்கள், நார்டிக்ஸ் குறித்த பின்வரும் கூற்றுகளில் உண்மையான கூற்று எது? இந்தோ ஆரியர்கள் இந்தியாவின் கடைசி குடியேறியவர்கள். நெக்டோரியலுக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்த குழு இதுவாகும். இந்த குழு இந்த குழு ரெண்டாயிரம் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு பிசிக்கு இடையில் இந்தியாவுக்கு வந்தனர். ஒன்று மற்றும் ஒன்று மற்றும் மூன்று மற்றும் ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மட்டும் இரண்டு மற்றும் மூன்று மற்றும். யோசித்து பாருங்கள். ஸோ இதில் நமக்கு மல்டிபிள் ஸ்டேட்மெண்ட்டோட ஆன்சர் தெரிய வேண்டும். ஓகே, இதே மாதிரி இன்னொரு மாடல் காமிப்போம். Will see that.
கீழே கொடுக்கப்பட்ட கூற்றல் கூற்றுகளில் எவை சரியானவை? சதகர்ணி சதவாகன மன்னர்களின் முதல் அரசர் மற்றும் முதல் சக்தி வாய்ந்த சத சாத்வாகன ஆட்சியாளர் அல்ல. அவருடைய சாதனைகள் மானாகாட் கல்வெட்டில் குறிப்பிடப்படவில்லை. சாஞ்சி ஸ்தூபியில் நுழைவாயில் ஒன்றில் அவரது பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது மற்றும் தட்சிண பாரத்தின் இறைவன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே, இது என்னென்ன சாய்ஸ் பாருங்கள். ஒன்று மற்றும் ஒன்று மட்டும், இரண்டு மற்றும் மூன்று, ஒன்று மட்டும், சாரி ஃபஸ்ட்டு மூன்று மட்டும், அடுத்து ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற ஆன்சர் இது. Okay, so we'll see the next model. ரைட்டா? ஓகே, அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா காலவரிசைப்படுத்துதல், that is chronology chronology காலவரிசைப்படுத்துதல். இதில் வந்து மொத்தம் ஐந்து கேள்விகள் இருக்குது. மொத்தம் ஐந்து கேள்விகள் இருக்குது. பார்க்கலாம் பாருங்க. பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி முறைப்படுத்துக. சட்ட மறுப்பு இயக்கம், சிப்பாய் கலகம், வேலூர் கலகம், தென்னிந்திய புரட்சி. இதில் ஃபுல்லாக சாய்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக சாய்ஸ் இருக்குது. சரிங்களா? இது வந்து இது ஒரு மாடல். இதில் வேற ஒரு மாடல் இருக்குது, அதையும் பார்ப்போம். Let's see. காலவரிசைப்படி பல்லவ மன்னர்களை வரிசைப்படுத்துக. சிம்ம விஷ்ணு ஐநூற்றி ஐம்பத்தேழுலேருந்து ஐநூற்றி தொண்ணூறு சிஇ, மகேந்திரவர்மன் ஒன்று ஆயிரத்தி தொ ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து அறுநூற்றி முப்பது சிஇ, நரசிம்மவர்மன் ஒன்று அறுநூற்றி முப்பதுலேருந்து அறுநூற்றி அறுபத்தெட்டு சிஇ, ராஜசிம்மா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து எழுநூற்றி இருபத்தி எட்டு சி. சாய்ஸ் பாருங்கள். One two three four three one two four two four two three one two one two four one three. Okay, so அப்போ இது வந்து வரலாற்றில் உள்ள ஒரு மல்டிபிள் சாய்ஸ். இதில் வந்து காலவரிசைப்படுத்த கிரானாலஜி. இது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லையும் திட்டங்கள்லையும் இதே மாதிரியே கேள்விகள் இருக்கிறது. சரியா? ஸோ அடுத்த ஒரு மாடல் பார்ப்போம். அடுத்து தவறான கூற்றை கண்டுபிடித்தல் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. தவறான கூற்றை கண்டுபிடித்தல் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. அதை பார்த்துருவோம். பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டுபிடி, அடையாளம் காண்க. தவறான கூற்று. குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கும் பொழுது எப்பொழுது வேண்டுமென்றாலும் அவர் பதவி விலகலாம். ஐந்தாண்டுகள் கடந்த பிறகும் குடியரசுத் தலைவர் பதவியில் நீடிக்க இயலாது. குற்றச்சாட்டு இம்பீச்மெண்ட் வாயிலாக குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யலாம். இதுவரை எந்த ஒரு குடியரசுத் தலைவரும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. ஓகே, இப்போ இதில் சாய்ஸ் நமக்கு தெரியும். இந்த நாளில் எது தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, சரிங்களா, அப்படின்னு இருக்குது. ரைட்டா? ஸோ இதில் பி தான் சாய்ஸ். ரைட். நம்ம வந்து இதில் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. நம்ம வந்து அடுத்த மாடல் பார்ப்போம். அடுத்த மாடல் வந்து சரியான பொருத்தம் கண்டுபிடிக்கிறது. இதுவும் ஒரே கேள்வி தான். சரியான பொருத்தம் கண்டுபிடித்தல் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. அதையும் நம்ம பார்ப்போம். பாருங்க, கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்துக. புகழ்பெற்ற இடம் பகுதி புத்தகயா பாகல்கண்ட், கஜுரோவா மந்தல்கண்ட், ஷிரடி விதர்பா, நாசிக் மால்வா, திருப்பதி ராயல்சீமா. கீழ்கண்டவற்றுள் எவை சரியாக பொருந்துகின்றன? எவை சரியாக பொருந்துகின்றன? சரிங்களா? பாருங்க, ஒன்று ரெண்டு நாலு, ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ரெண்டு மற்றும் ஐந்து. அடுத்தது ஒன்று மூன்று நான்கு ஐந்து மட்டும். ஓகே, இது ஒன்றே ஒன்று தான். Will see the next model. அடுத்தது எட்டாவது மாடல். எட்டாவது மாடல் சரியான பொருத்தங்களை கண்டுபிடித்தல். இதில் ஐந்து கேள்விகள் இருக்குது. சரியான பொருத்தங்களை கண்டுபிடிக்கிறதுல ஐந்து கேள்விகள் இருக்குது. ஒரு ரெண்டு கேள்வியாவது பார்ப்போம். பாருங்க, சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. என்ஹெச்எஸ் தேசிய சுகாதார சேவை, சிபிஹெச்ஐ சுகாதார காப்பீட்டுக்கான மத்திய பணியகம், பிஹெச்இ ஆரம்ப சுகாதார நிலையம், என்ஆர்ஹெச்எம் தேசிய சுகாதார சேவை மையம். ஓகே, இதை நம்ம இங்கிலீஷ் மீடியம் படித்தோம்னா நல்லா கிளியராக இருக்கும். அதை I I see I show it. Okay, அது என்னென்ன ஆன்சருங்குது will see the English one. Okay, பாருங்கள், N H S National Health Service, C B H S Central Bureau of Health Insurance, P H E Primary Health Centre, N R H M National Real National Rural Real Health Mission. Okay, இதில் என்னென்னலாம் ரைட்டு அப்படிங்கிற அடுத்த சாய்ஸில் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு மூன்று மூன்று நான்கு. ஸோ இந்த மாதிரி சாய்ஸ் இருக்குது. ஓகே, இதுதான் சரியான பொருத்தங்களை கண்டுபிடித்தல். ஓகே, அடுத்து பாருங்கள், சரியாக பொருந்தியுள்ளையே தேர்ந்தெடுங்க. நிரந்தர நிலவரி திட்டம் கர்சன் பிரபு, வங்க பிரிவினை கார்ன்வாலிஸ், ரயத்வாரி முறை மன்றோ, இருப்பு பாதை பணி டல்ஹௌசி. இதில் என்னென்ன சாய்ஸு? ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு மூன்று மூன்று நான்கு. ஸோ எல்லா சப்ஜெக்ட்லையும் இந்த மாதிரி சரியான பொருத்தங்களை பார்க்குறது. ஒன்று இல்லை ரெண்டு சாய்ஸு. ஓகே, ஸோ இதுக்கும் நல்ல மெமரி வேணும். அடுத்த மாடல் ஒன்பதாவது மாடல் தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கிறது. தவறான பொருத்தம் கண்டுபிடிக்கிறது, that is ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது, அதுவும் எதுன்னு பார்த்துருவோம். பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றது எது? கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றது எது? எஸ்ஆர் பொம்மை வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு குடியரசுத் தலைவர் ஆட்சி, உன்னிகிருஷ்ணன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கல்வி உரிமை, பிரகாஷ் சிங் வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு நிதித்துறை சீர்திருத்தம், எம் நாகராஜ் வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு இடஒதுக்கீடு. ஸோ இதில் எது ராங் ஸ்டேட்மெண்ட்? ஒரே தான், எது பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது. இது ஒரே ஒரு கேள்வி தான், ஒரே ஒரு மாடல் தான் கேட்டிருக்காங்க.
அடுத்தது பத்தாவது மாடல், தவறான பொருத்தங்களை கண்டுபிடித்தல். தவறான பொருத்தங்களை கண்டுபிடித்தல். இதில் மொத்தம் ஐந்து கேள்விகள், ஐந்து கேள்விகள். ஒரு ரெண்டு மாடல் நம்ம பார்ப்போம். பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், மதுரை தமிழ்நாட்டின் பண்பாட்டு தலைநகரம், நாமக்கல் தமிழகத்தின் நெற்களஞ்சியம், தஞ்சாவூர் முட்டை நகரம். ஓகே, ஸோ இது ரெண்டும் ரைட்டு. இப்போ மூணு நாள் தான் தப்பு. ஆனால் கேள்வி கேட்டிருக்கிறது யோசிச்சு பாருங்கள், ரெண்டு சாய்ஸ் இருக்கும். தவறாக இணைக்கப்பட்டுள்ளது, இது ரெண்டும் தவறு, இது ரெண்டும் ரைட்டு. அப்போ மூணு நாள் மட்டும் இருக்கிறது தான் நம்ம பார்க்கணும். So let see the choices. So ஒன்று நாலு ஒன்று ரெண்டு பாருங்கள், ஒன்று நாலு ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு மூணு நாலு. இங்கே இருக்க தவறுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் மட்டும் நம்ம மூணு நாள் நேரே ஆன்சர் பண்ணோம். ஸோ கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து சயின்ஸ் கேள்வி. இவற்றில் ஒன்று தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. ஓகே, ஒன்று இல்லை, இங்கே ரெண்டு கேள்விகள் பிரச்சனை. ஸோ டவுன் குறைபாட்டு சின்ரம், இருபத்தோரு இருபத்தோராவது குரோமோசோமில் ஏற்படும் ஆட்டோசோம் ட்ரைசோமி, ஹீமோபிலியா பால் இணைந்த தலைமுறை தலைமுறை, கிளீஃபெல்டா கிளீன் ஃபெல்டர் குறை நோய், எக்ஸ்ஓ அண்ட் டர்னரின் குறைபாடு, வளர்ச்சி பின்னடைந்த மகளிர். ஒன்று மட்டும், ஒன்று மற்றும் மூன்று மட்டும், இரண்டு மட்டும் அண்ட் ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். ஓகே, ஸோ இதுலேயும் மல்டிபிள் சாய்ஸில் உள்ள கொஸ்டின். ஸோ பொருத்தங்கள், தவறான பொருத்தங்கள், ராங் ஸ்டேட்மெண்ட்ஸ், ரைட், பார்க்கணும். Right, next model. அடுத்தது திருக்குறள் கேள்விகள். ஐந்தே ஐந்து கேள்விகள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் எட்டு கேள்விகள் இருந்தது, இந்த முறை ஐந்தே ஐந்து கேள்விகள் தான் இருக்குது. அதில் ஒரு கேள்வி பார்ப்போம். உன்னதமான தூய்மையான மனித சிந்தனையின் தொகுதியை திருக்குறள் என்னும் எம் ஏரியலின் கருத்தை அடியொற்றி திருக்குறளை தமிழர் வேதம் என குறிப்பிட்டவர் மகாத்மா காந்தியடிகள், அறிஞர் அண்ணா, மு வரதராசன், ஜியு போப். ஓகே, இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, சான்றாண்மையின் இலக்கணம் குறித்து வள்ளுவர் கூறுவனற்றை நிரல்படுத்துக. நாணம், வாய்மை, அன்பு, ஒப்புரவு, கண்ணோட்டம். நாணம், வாய்மை, அன்பு, ஒப்புரவு, கண்ணோட்டம். இதில் எதெல்லாம் அப்படிங்குது, ரைட்டுங்களா? ஸோ எல்லாமே இதில் இருக்குது, ரைட். ஸோ இது வந்து Thirukkural. Then will see the mental ability, மனத்திறன் கேள்வி. இது ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி பாருங்கள். மூன்று ஆண்கள் நாலு பெண்களது பனிரெண்டு சிறுவர்கள் ஒரு வேலையை ஒரு நாளில் முடிப்பார்கள் எனில் ஒரு ஆண் ஒரு பெண் ஐந்து சிறுவர்கள் இணைந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஸோ டைம் அண்ட் ஒர்க்கு, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நான்கு நாள். ஸோ இது ஒரு மாடல். அதற்கப்புறம் இன்னொரு கேள்வி அதே இதில் ரேஷியோ பாருங்கள்.
ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல், உயிரியல் மற்றும் பாடங்களுக்கான இடங்கள் ஐந்து is to ஏழு is to எட்டு என்ற விகிதத்தில் உள்ளது. இந்த இடங்களை முறையே நாற்பது சதவீதம், ஐம்பது சதவீதம், எழுபத்தஞ்சு சதவீதம் உயர்வதற்கு உயர்த்துவதற்கான நெறிமுறை பெறப்பட்டுள்ளது எனில் உயர்த்தப்படும் இடங்களின் விகிதம் எப்படி இருக்கும்? அது சாய்ஸு. ரெண்டு is to மூணு is to நாலு, ஆறு is to ஏழு is to எட்டு, ஆறு is to எட்டு is to ஒம்பது, மேற்கண்ட எதுவும் இல்லை. சரிங்களா? இதுதான் மாடல். ஸோ இதில் இருபத்தைந்து கேள்விகள். So before we finish it will see that. So நண்பர்களே, இந்த மாடல் நம்ம பார்த்துட்டோம். மொத்தம் வந்து இருபத்தி சாரி பன்னிரெண்டு மாடல், மொத்தம் நூறு கேள்விகள் நம்ம பார்த்தது. பகுப்பாய்வு மாதிரி கேள்விகள், Question model analysis group two exam September மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடந்தது. ஓகே, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு நினைக்கிறோம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.